வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அருணை வெளியேற்ற போகும் பிக் பாஸ் இந்த வாரம், அதே போல ஜாக்குலினுக்கு அதிகரிக்கும் வாக்குகள். ஸோ அதற்கான காரணங்கள் என்ன? ஸோ சௌந்தர்யாவோட சண்டை போடுறதுனால தான் அவங்களுக்கு வாக்கு அதிகரிச்சதா, இல்லை நேச்சுரலாக அவங்களோட டான்ஸ் அது இதுன்னு பிடிச்சு வாக்களித்தார்களா அப்படிங்கிறத நம்ம இப்போ இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். குறிப்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஸோ ஓட்டிங் இருக்கட்டுங்க, ஓட்டிங்லாம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நடந்த சில சம்பவங்கள் என்னன்னா, இந்த வாரம் ஸ்வாப் இருக்குங்கிறாங்களே, ஒன்னா ரெண்டா, யார் வெளியில போனா யாரை ஸ்வாப் பண்ணுவாங்க, என்ன பண்ண போறாங்க பிக் பாஸ் டீம் அப்படிங்கிறது இங்க முக்கியம். யாரை ஸ்வாப் பண்ணா நல்லா இருக்கும்னு சொன்னதுக்கு சௌந்தர்யா பேரையும் ஜாக்குலின் பேரையும் தான் அதிகமா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அதுல அருண் பேர் விஷால் பேரும் வந்தது. அப்போ சௌந்தர்யா வெளியில அனுப்புவாங்களா இல்ல ஜாக்குலினை வெளியில அனுப்புவாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம விரிவா பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது அருணை வெளியேற்றுகின்ற வாய்ப்பு ஏன் வருது அப்படிங்கிறது தான் இங்க. ஏன்னா ஓட்டு குறைவா இருக்கு, அபிஷியல் ஓட்டிங்லாம் குறைவா இருக்கு. அதுக்கு மேல பவித்ரா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அஃபிஷியல் ஓட்டிங் நம்ம பார்த்தோன்னா ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிடும். பட் நான் அதுக்கு பின்னாடி வர முதல்ல அன்அஃபிஷியல் ஓட்டை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அருண் வெளியேற்றுவதற்கான காரணம் என்ன, வாக்குகள் மிக சரிந்து விட்டது அப்படிங்கிறது தான். ஸோ விஷாலுக்கு கிடைச்ச வாக்குகள் கூட அருணுக்கு கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சு ஒரு எவிக்ஷன் பண்ணிட்டு மீதி 7 பேர் கூட வந்து இந்த பழைய கண்டஸ்டன்ஸ்ல ஒருத்தர், ஸோ 8 பேரை வச்சு அடுத்த வாரம் வந்து இது நடத்துவாங்க, அது பேர் என்ன, பெட்டி டாஸ்க் நடத்துவாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் அதுல ஒரு எவிக்ஷன், ஒரு மிட் வீக் எவிக்ஷன், ஒரு சனிக்கிழமை எவிக்ஷன் மாதிரி கொண்டு போவாங்கங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இது இப்படிதான் நடக்க போதா, இல்ல டாப் 6 அப்படின்னு கொண்டு போக போறாங்களா அப்படிங்கிறது. டாப் 6 கொண்டு போறதா நியாயம். ஆனா பிக் பாஸ் ஏதோ ஒரு முடிவு பண்றாங்களே அப்படின்னு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் சௌந்தர்யா, முத்துக்குமரன், ஜாக்குலின், தீபக், ரயான் 5 பேர் இருப்பாங்க. ஆறாவதா ஒரு ஆளை வச்சுட்டு அந்த ஒரு ஆள் யாராக இருக்கணும்னா, இப்போ ஃபேட்மேன் வராரு, இல்லை சாச்சனா, இல்லை வர்ஷினி, யாரோ ஒருத்தர் தூக்கி உள்ள போட்டுட்டு அந்த 6 பேர் ஃபைனலிஸ்டா கொண்டு போக போறாங்க. அருண், விஷால், பவித்ரா 3 பேரும் வெளியேற்றுவாங்க அப்படின்லாம் தகவல் வருது. ஸோ இந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் நடக்க போகுது அப்படிங்கிறது தான். அதுல முக்கியமா நம்ம நினைக்கிற மாதிரி சில விஷயங்களும் நடக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும், நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் முன்னாலதான் இது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஓல்டு கண்டஸ்டன்ஸ் ஒருத்தரை ஆட் பண்ணி ஒருத்தரை எவிக் பண்ணிட்டு இன்னொருத்தரை எவிக் பண்ணுவாங்க. அதை எவிக் பண்ணி 7 பேர் இருப்பாங்களே, அந்த 7 பேர்ல பெட்டி எடுக்கிறதுக்கு ஒருத்தரும் வெள்ளிக்கிழமை ஒருத்தரும் அப்படின்னு 7 பேரை வச்சு கூட மூவ் பண்ணலாம். ஏன்னா நான் கூட சொல்லியிருந்தேன் ஒரு தடவை 7 பேர் இருப்பாங்க ஃபைனலிஸ்டா. அந்த 7 பேர்ல புதன்கிழமை பெட்டி எடுக்கிறது, செவ்வாய்க்கிழமையில புதன்கிழமை பெட்டி எடுக்கிறது ஒருத்தரும், சனிக்கிழமை ஒருத்தர். அப்ப விஷால வச்சிருவாங்க. அருணையும் பவித்ரா வெளியில அனுப்புவாங்க. ஃபேட் மேனோ சாச்சனாவோ யாரோ ஒருத்தரை உள்ள கொண்டுருவாங்க. அப்ப 7 பேர் பெட்டி எடுக்கிற ஒரு ஆளு பிளஸ் இன்னொரு வீக்ஷன், அதுக்கப்புறம் 5 பேர் டாப் 5. டாப் 5ல கூட இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் போறவங்க உள்ள போகலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ண போறாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில நிறைய பேசப்படும் பொருளாக மாறி இருக்கு. 8 பேர் போக போறாங்கன்றதுதான் பேச்சு. ஆனா 7 பேரா இருக்கலாம், இல்ல 6 பேரா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ஏதாவது ஒண்ணு நடக்கும். என்ன நடக்குங்கிறது நாளைக்கு நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம அதை பத்தி நிறைய பேசுவோங்க. குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அருண் வந்து ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் பண்ணிடுவாங்க, விஷால் பவித்ரா உள்ள வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல் இருக்கு. ஃபேட்மேன் அல்லது சாச்சனா வர்ஷினி இவங்கெல்லாம் யாராவது ஒருத்தர் உள்ள போவாங்க. ஏன்னா ஃபேட்மேன் பேர் தான் அதிகமா சொன்னாங்க இல்லையா, அதனால ஃபேட்மேனை வச்சுக்கிட்டு மீதி எல்லாரையும் வெளியில அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை மற்ற 8 கண்டஸ்டன்ஸ் வருவாங்க. அந்த கண்டஸ்டன்ஸ் வரும்போது ஜாலியா தான் இருக்கும், வேற ஒன்றும் பண்ண மாட்டோம். பெட்டி ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும், அவங்க ஒரு பக்கம் வருவாங்க செவ்வாய்க்கிழமை. அது ஒரு நல்லா இருக்கும் பாக்குறது. ஏன்னா செவ்வாய்க்கிழமையிலே இவங்க வர ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அதுக்கப்புறம் பெட்டி வைப்பாங்க. பெட்டி வந்து கண்டிப்பா ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வந்து யாரோ ஒருத்தர் எடுப்பாங்க. அது அநேகமா விஷாலுக்கும் இல்லை பவித்ராவுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை 5 லட்சம் 5 லட்சத்துக்குள்ள யாராவது எடுத்தாங்கன்னா திரும்ப ஒரு தடவை பெட்டி வைப்பாங்க. கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா செவ்வாய் புதன்ல இந்த பெட்டி டாஸ்க் முடிச்சிருவாங்க. வியாழன் வெள்ளி சனி 3 நாளைக்கு இந்த இருக்கிற ஃபைனலிஸ்டோட வீடியோஸ் போடுவாங்க, அந்த மாதிரி போடுவாங்க. சனிக்கிழமை ஒரு எவிக்ஷன், இல்லை வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமை ஒரு எவிக்ஷன் இருக்கும். மீதி 5 பேரை தூக்கி ஃபைனலுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ இப்படிதான் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ அருண் வெளியேற்றப்படுவாரா அல்லது பவித்ரா வெளியேற்றப்படுவாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ஓட்டிங் பார்த்துடலாம். பவித்ரா 8.3% 53,572 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அன்அஃபிஷியல் ஓட்டு இது. அருண் வந்து 9.8% 63,096 வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஐந்தாவது இடம் தீபக் 9.84% 63,360 ஓட்டு வாங்கியிருக்காரு. விஷால் 10.3% 66,324 ஓட்டு நாலாவது இடம். ஜாக்குலின் மூணாவது இடம் 10.44% 67,220 ஓட்டு. சௌந்தர்யா 17.94% 1,15,499 ஓட்டு. முத்துக்குமரன் 33.35% 2,16,671 வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஸோ முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் 1 லட்சம் ஓட்டு வித்தியாசம். சௌந்தர்யாவுக்கும் ஜாக்குலினுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 45,000 ஓட்டு வித்தியாசம். ஜாக்குலினுக்கும் விஷாலுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 1,900 ஓட்டு வித்தியாசம். விஷாலுக்கும் தீபக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3,000 ஓட்டு தான் வித்தியாசம். அருணுக்கும் தீபக்கும் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 300 ஓட்டு வித்தியாசம். 300 இல்லை 260.
பவித்ராக்கும் அருணுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஓட்டா 9,700 ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த ஓட்டிங் அடிப்படையில் இந்த சில விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? அதுதான். பட் அஃபீஷியல் ஓட்டு அப்படியே தலைகீழ வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பிக் பாஸ் பஞ்சாயத்துல நான் ஓட் லிஸ்ட் போட்டிருந்தேன். பட் அது எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அஃபீஷியல் ஓட்டை விட அன்அஃபீஷியல் ஓட்டை விட அஃபீஷியல் ஓட்டு வேற மாதிரி இருக்குங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க? ஒரே ஒரு விஷயம்தான். அஃபீஷியல் ஓட்டு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் 85 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. சௌந்தர்யா 82 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஜாக்குலின் 78 லட்சம் ஓட்டு, தீபக் 41 லட்சம் ஓட்டு, விஷால் 30 லட்சம் ஓட்டு, பவித்ரா 28 லட்சம் ஓட்டு, அருண் 27 லட்சம் ஓட்டு. ஸோ இது வந்து யாரு வெளியில போவான்னா அருண், பவித்ரா, விஷால் இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தர் தான். அது கண்டிப்பா இருக்கும். பட் அதை தாண்டி நமக்கு நம்ம எதிர்பார்க்குற ஒரு ஆள் யாரோ வெளியில போவாங்களா அப்படின்னு கேட்டால் ஸ்வாப் பண்றது வந்து கடைசி 3 இடத்துல இருக்கிறவங்கள தான் ஸ்வாப் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பிக் பாஸ் டீம் அப்படி மக்கள் ஓட்டை வந்து உதாசீனப்படுத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தரோ 2 பேரோ வந்து கீழே இருக்கிறவங்கள தான் ஸ்வாப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. அப்படி நடந்ததுன்னா அது ஒரு பிரச்சனையே இல்லை. இல்லை முத்துக்குமரனையோ சௌந்தர்யாவையோ ஜாக்குலினையோ அனுப்புறாங்க, இல்லை தீபக் அனுப்புறாங்க அப்படின்னா அது பயங்கர பேசப்படும் பொருளா மாறும், இல்லை பிரச்சனையாக கூட மாறலாம். அந்த அடிப்படையில தான் சொல்றேன். பட் அவ்வளோ சீக்கிரம் இதை வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புறேன். எனிவே பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. அருணை வெளியேற்றினால் கண்டிப்பா அது அன்ஃபேர் அப்படின்னு அர்ச்சனா ஒரு போராட்டம் பண்ணுவாங்க. அதே போல விஷாலை வெளியேற்றினால் கண்டிப்பா நிறைய பிரச்சனை நடக்கும். அதே போல பவித்ரா அம்சா ஒன்றும் பெருசா இருக்காது. ஏன்னா அவங்க ஏற்கனவே வெளியில போற மாதிரி தான் இருந்தாங்க. பட் பவித்ரா நல்ல பிளேயருங்க. பட் அவங்க வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் பெரிய ப்ராப்ளம். அந்த பிரச்சனை தான் அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கு. இப்ப ஜாக்குலின்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. பட் அது கூட கொஞ்சம் குறைக்கலாம் நமக்கு தோணும் இல்லையா? ஆனால் பவித்ரா வந்து பேசவே மாட்டேங்கிறாங்க. பட் பேசினாதாங்க கேம், இல்லாட்டி கேமே கிடையாது. அதுதான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட் இந்த புரிதல் வந்து அவங்களுக்கு இல்லை பாவம். அதுதான். அதாவது நீங்க ஒரு பிக் பாஸுக்கு வந்துட்டீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக கண்டென்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட்டை நீங்க ரெக்கார்ட் பண்ணணும். நான் இதை பண்ணியிருக்கேன். இப்ப சௌந்தர்யாலாம் நான் என்னை வந்து டேய் நான் தோத்துட்டேன்னு சொன்னீங்க இல்லடா அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஆனா டிக்கெட்டு ஃபினாலில் அந்த ஸ்னோ பால் அடிச்சாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து ஏய் நான் ஜெயிச்சிட்டேன் பாரு, நானா ஜெயிச்சதுல அந்த 3 பாயிண்ட் அப்படின்னு குதிச்சாங்க இல்லையா? அந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்க பண்ணணும். பண்ணீங்கன்னா தான் அது ரெக்கார்ட் ஆகும். சௌந்தர்யா அவ்வளோ, அதாவது ப்ரமோல ஒரு நண்பர்கள் சதீஷ் சொன்னாரு, 316 வீடியோ நேற்று வரைக்கும் வெளியாகிருக்கு. 316 வீடியோல 203 வீடியோல சௌந்தர்யா தான் லீடு ப்ரமோல. 203 வீடியோல ப்ரமோல விஜய் டிவி வெளியிட்ட வீடியோல 203 வீடியோ ப்ரமோல வந்திருக்காங்க சௌந்தர்யா. அப்படின்னா பாருங்க. ஸோ சௌந்தர்யா இல்லாம எதுவுமே வர்றது இல்லைங்கிற மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட 3ல 2 பங்கு வீடியோஸ்ல சௌந்தர்யா இருக்காங்க. அவங்க எதுவுமே பண்ணலைங்கிறது வந்து பொய் பொய் இல்லையா? அதை தான் சொல்றேன். அந்த மாதிரி ஏதாவது ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. Let's see, அது வேற விஷயம். நம்ம எப்பவுமே ஜெயிக்கிறவங்கள தான் ஆதரிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நமக்கு பிடிச்சவங்கள ஆதரிக்கணுங்கிறது தான். அதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. நன்றி, நன்றி, நன்றி.